சங்க இலக்கியங்கள் பண்டை தமிழர்களோட கடல் வாணிபம் பத்தி என்ன சொல்லுதுன்னு இந்த பகுதியில பார்க்கலாம். Moovendhar வணிகத்தை எந்த அளவுக்கு ஊக்குவிச்சிருக்காங்கன்னா நிலப்பகுதிக்கு ஒரு தலைநகரமும் நெய்தல் அதாவது கடல் பகுதிக்கு ஒரு தலைநகரமும் அமைச்சு நிர்வகிச்சிருக்காங்க. சங்க இலக்கியம் kazhagam_burma, Kadaram Malaysia, savakadu_Indonesia பகுதிகளோட வாணிபம் செய்ததா சொல்லுது. manimekalai சாவக்காடு அதாவது இப்ப இருக்கிற ஜாவா ஐலண்ட்ஸ் பகுதியில ஒரு பெரும் பஞ்சம் ஏற்பட்டப்ப manimekalai அதன் தலைநகரமான நாகபுரம் போய் அக்ஷய பாத்திரம் மூலமா மக்களோட பசியை ஆற்றினாங்கன்னு சொல்லுது. Perumbanatrupadai வானத்தை தொடும் அளவுக்கு உயர்ந்த கட்டிடத்தின் மேலே ஏறி கப்பல்கள் கரையை பார்க்க ஏதுவா விளக்கு வைத்தாங்கன்னு Kalangaraivilakkam பத்தி தெளிவா சொல்லுது. அரபிக்கடல்ல இருக்கிற கடலுத்துருட்டிங்கிற தீவுல கடல் கொள்ளையர்கள் கிரேக்க கப்பல்கள் வரவிடாம தடுத்ததுனால cheran chengutuvan படையை திரட்டி இவங்களை வீழ்த்தினார்னு purananooru சொல்லுது. இப்படி சங்க இலக்கியம் பண்டைய தமிழர்களோட அரசியலையும் வணிகத்தையும் பிரதிபலிக்கிற கால கண்ணாடியா இருந்திருக்கு.